உறவு ஐம்பத்தி எட்டு. வீட்டிலிருந்து கிளம்பியவர்கள் முதலில் சென்றடைந்தது அந்த வட்டாரத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு புகழ்பெற்ற கோயில். ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அந்த வாசஸ்தலத்துக்கு என்று நூற்றாண்டு வரலாறுகள் இருக்க, வழி வழியாக அங்கே சில கோட்பாடுகள் வரையறுக்கப்பட்டு வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கு செல்லும் போது நர்மதாவிற்கு இந்த கோவிலில் தங்கள் மகளின் திருமணத்தை நடத்துவதற்கு சம் சம்மதிப்பார்களா என்ற ஐயம் இருந்தது. காரணம், திருமணத்திற்கு இன்னும் ஒரு வாரமே இருக்க கோயிலில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே திருமணம் நடத்தப்படுவது அவருக்கு தெரிந்திருந்தது. அதனால் சந்தேகத்துடன் சென்றவர்களுக்கு எங்கே கோயிலின் நிர்வாகிகள் இந்து மதத்தை அல்லாது வேற்று மதத்தினருக்கு இங்கே திருமணம் செய்து வைக்க இயலாது என்று கையை விரித்துவிட, அபிஷேக்கும் அபையும் என்ன இது என்றுதான் தோன்றியது. அவர்கள் சமூகத்தில் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சர்ச்சில் திருமணம் செய்து வைக்கப்படுவதை நிறைய முறை அவர்கள் பார்த்திருக்கின்றனர். சில செயல்முறைகளில் அவர்களுக்கு என்று வைத்திருக்கும் சில சம்பிரதாயங்களை முடித்துக்கொண்டு திருமணத்தை நடத்தி விடுவார்கள். அப்படி எண்ணித்தான் அபை இந்து முறைப்படி தாலி கட்டுவதற்கு என்ன ஃபார்மாலிட்டிஸோ செய்ய நான் தயாராக இருக்கேன் என்று வாக்குமொழி கொடுத்தது. அந்தோ பரிதாபம், சாமி வரம் கொடுத்தாலும் கூட பூசாரி வரம் கொடுக்காத நிலைதான் ஆனது. திருமணத்திற்கென்று முதல் அடியை எடுத்து வைக்கும் போதே சறுக்கியது போல தோன்றியது பெற்றவர்கள் இருவருக்கும். என்னதான் அவர்கள் ஐயத்துடன் வந்திருந்தாலும் மதத்தை காரணம் காட்டி, அவர்களின் வழிமுறைகளை காரணம் காட்டி தங்கள் மகளின் திருமணம் அங்கே நிராகரிக்கப்படுவது அவர்கள் மனதை வேதனைப்படுத்தியது. நர்மதா சற்றும் துவண்டு போகாமல் அவர்கள் எப்பொழுதுமே வழிபாட்டுக்கு என்று செல்லும் தங்கள் வீட்டின் அருகிலேயே உள்ள அம்மன் கோயிலுக்கு செல்வது என்று முடிவெடுத்தவர் அனைவரையும் அழைத்து கொண்டு அந்த அம்மன் கோயிலுக்கு சென்றார். அங்கே சென்றவுடன் தான் மட்டுமே அலுவலக உறுப்பினர்களிடம் திருமண விஷயங்களை பேச வேண்டும் என்று முடிவெடுத்து தான் அவர் தனியாக செல்ல நினைத்தார். முதல் முறை அனைவருமாக நின்றிருக்கும் போதே அந்த கோயிலில் நிர்வாகிகள் அப்படி கூறிவிட மருமகன்கள் இருவரின் முகத்திலும் சொல்லனா வேதனையை அவதானித்தவர் இம்முறை அதை தவிர்க்கும் பொருட்டே அப்படி முடிவெடுத்து இருக்க, ஏனையவர்கள் நிறுத்திவிட்டு கோயிலின் அலுவலக அறையை பார்ப்பதற்கென்று சென்ற நர்மதாவின் பின்னால் அபிஷேகம் வருவதாக கூற வேறு வழியில்லாமல் அவனையும் அழைத்து கொண்டு சென்றார். அங்கு தனித்து நிற்கப்பட்டனர் நந்தகோபால் மற்றும் அபை. நந்தகோபாலோ அந்த கோயிலின் சுற்றுப்புறத்தை ஆராய்வதில் கவனமாக இருக்க, அவர் பார்வை இருக்கும் திசையில் வந்து நின்று அவரை ஏறெடுத்து பார்த்து, மாமா, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் இல்லை, அப்படித்தானே என்று கேட்டான் அபய் பெர்னாண்டஸ்.
அவனின் நேரடியான திடீர் கேள்வியில் ஆடி போய்விட்டார். அருகில் மனைவியும் இல்லை, அவருடைய மூத்த மருமகனும் இல்லை. சற்றென்று சுதாரித்தவர், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது தம்பி என்று அவர் தயங்கபடி கூறி நிற்க, உங்க வாய் ஒண்ணு சொல்லுது, ஆனா உங்க கண்ணு வேற சொல்லுது மாமா என்றான் அவன் சற்றும் சளைக்காமல். இதற்கு மேல் தான் அமைதியாக இருந்தால் அது சரி வராது என்று யோசித்தவர், அப்படியெல்லாம் இல்ல தம்பி, ஆனா நிறைய தயக்கம் இருக்கு என்று அவரும் வெளிப்படையாக, இவன் தான் தன் மருமகன் என்று ஆகிவிட்டது. அதுவும் தன்னை எப்பொழுதும் சரியாக கவனித்து கேட்கிறான். அப்படி இருக்க அவனிடம் பொய் சொல்லவும் முடியாது, மாற்றி பேசவும் முடியாது என்று யோசித்தவர், இனிமேல் தயங்கி என்ன ஆகப் போகிறது என்றுதான் அவரும் அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தார். என்ன தயக்கமாமா? எதுவா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுங்க என்று அவன் கேட்க, திருமணத்தை முடிச்ச பிறகு நான் ஃபேஸ் பண்ண வேண்டியது பத்தி யோசிச்சுதான் சின்ன தயக்கம். நீங்க யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் என்று அவர் கூறி முடிக்க, என்ன பண்ணலாம் மாமா அதுக்கு? திருமணத்தை கொஞ்சம் தள்ளி வைக்க சொல்லலாமா? இல்ல இந்த திருமணமே வேணாம்னு நினைக்கிறீங்களா என்று அவன் சற்று தயங்கி தயங்கிதான் கேட்டான். அதெல்லாம் வேண்டாம் தம்பி, நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க என்று அவனிடம் பேச்சை முடிக்க பார்த்தார் நந்தகோபால். ஆனால் அவனோ விடாமல், நீங்க சந்தோஷமா இந்த திருமணத்தை சம்மதிக்கலனா மீரா சந்தோஷமா இருக்க மாட்டா மாமா. மீரா சந்தோஷமா இல்லைனா நானும் சந்தோஷமா இருக்க மாட்டேன் என்று அவன் நிறுத்தி நிதானமாக ஆனால் தெளிவாக அவரிடம் கூறினான். பின்பும் அவனே பேச்சை தொடர்ந்து, உங்களோட தயக்கம் எனக்கு புரியுது. அதுவும் இல்லாம எல்லாம் உடனே நடக்கிறதுனால யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாத மாதிரி தோணுது. வேணும்னா திருமணத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா மாமா என்று அவன் கேட்க சற்றென்று வேண்டாம் என்று கூறினார். உங்க வீட்டுல பேசிட்டு போயிட்டாங்க. இப்ப அடுத்த ஸ்டெப்பா கோயிலுக்கு புக் பண்ண வந்துட்டோம். இதுக்கு மேல திருமணத்தை தள்ளி போடுறத பத்தி பேச வேணாம். என்னை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன் என்று அவர் கூறி முடிக்க பார்க்க, மாமா உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா என்று அடுத்த கேள்வியை கேட்டான். அவன் கேட்ட கேள்வியில் அவனை ஆழ்ந்து பார்த்தவர் நிதானமாக, நம்பிக்கை இல்லைன்னா இவ்வளவு தூரம் நான் வந்திருக்க மாட்டேன் தம்பி. நர்மதா நர்மதா சொன்னதுக்காக மட்டும் நான் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கல. ஒரு ஆணா இன்னொரு ஆணோட மனசை தெரிஞ்சுக்கிட்டதுனால ஒத்துக்கிட்டேன். நிறைய தயக்கங்கள் இருந்தாலும் என் பொண்ணுக்கு நீங்க நல்ல கணவனா இருப்பீங்கன்னு நம்பிக்கை நிறையவே இருக்கு என்று அவர் கூறி முடிக்க அவரை பார்த்திருந்தவனின் முகத்தில் மென்னகை படர்ந்தது. அவரை பார்த்தபடியே thanks மாமா என்றான். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே விசாரிப்பதற்கு என்று சென்ற நர்மதாவும் அபிஷேக்கும் வந்துவிட இருவரும் அவர்களை திரும்பி பார்த்தனர். நர்மதாவின் முகத்தில் திருப்தி இருந்தது.
என்ன நர்மதா, இங்க என்ன சொன்னாங்க என்று ஆவலாக கேட்டார் நந்தகோபால். அவைக்குமே இங்கும் ஏதாவது சொல்லிவிடப் போகிறார்கள் என்ற பதட்டம் இருந்தது. அதனால் நர்மதாவின் முகத்தையும் தன் தமையனின் முகத்தையும் ஆழ்ந்து நோக்கி கொண்டிருந்தான். அவர்கள் பயந்தது போல அல்லாமல் அந்த கோயிலில் திருமணம் நடத்துவதற்கு ஒத்து கொண்டிருந்தனர். இந்து சமுதாயத்தில் பிரசித்தி பெற்ற புகழ் சிறந்த பெரிய கோயில்களில் வேற்று மதத்தினருக்கு திருமணம் செய்வதில் செய்வதில்லை. அந்த கோயிலின் சட்ட திட்டங்களுக்கு ஒத்து வராமல் இருப்பதனால் அங்கு அவ்வாறான திருமணங்கள் நடத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் வழிபாட்டுக்கு என்று ஊர்களில் கட்டப்பட்டிருக்கும் கோயில்களில் அவ்வாறான திருமணங்களை நடத்தி வைக்கிறார்கள். அடையாளத்திற்கென்று வெறும் ஆதார் அட்டையை வாங்கி கொண்டு அவர்கள் இந்திய பிரஜையாக இருக்கும் பட்சத்தில் காதல் திருமணங்களை சிறிய கோயில்களில் நடத்தி வைக்கப்படுகின்றது. அதிலும் பெற்றோர்களே அந்த திருமணத்தை முன்னின்று நடத்தி வைக்க கோயில் நிர்வாகிகளுக்கு அது ஒன்றும் பெரிய தடையாக தோன்றாதமையால் திருமணத்திற்கான நேரத்தையும் நாளையும் குறித்து எடுத்துக்கொண்டு திருமணத்திற்கு வேண்டிய அனைத்து பொருட்களின் பட்டியல்களையும் அவர்களிடம் கொடுத்துவிட்டு முன்பணம் பெற்றுக்கொண்டனர். முக மலர்ச்சியுடன் வந்து தன் மனைவியை பார்த்தவர் தன் ஐயத்தை கேட்க அவர் பெற்று வந்த ரசீதை தன் கணவனிடம் காட்டினார். அப்பொழுதுதான் அபையும் சற்று பெருமூச்சை வெளியிட்டு தன்னுடைய நிம்மதியை வெளிக்காட்டினான். அங்கேயே வேண்டிய ஏற்பாடுகளை அருகில் இருந்த கடைகளில் முன்பணம் கொடுத்து அனைத்தையும் முடித்துவிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு திரும்பினர். வீட்டிற்கு அவர்கள் வரும்போதே உணவு பதார்த்தங்களின் வாசனை வாயிலை நிறைக்க காலையிலிருந்து அலைந்து சோர்வாக வீட்டிற்கு வந்தவர்களுக்கு உணவின் வாசனையே அவர்கள் பசியை இன்னும் தூண்டி இருந்தது. ஆராதனா திருமணத்திற்கு முன் தங்கியிருந்த அந்த அறையிலேயே தன் கணவனையும் மைத்துனனையும் அழைத்துச் செல்ல அவர்கள் தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு வரவேற்பறைக்கு வந்து அமர்ந்தனர். மீரா சமையல் அறையில் உள்ளே நிற்பது எழில் ஓவியமாக அவையின் கண்களுக்கு தென்பட்டாலும் வெளியே வந்து பரிமாற அவள் முயலவில்லை. நர்மதாவும் ஆராதனாவுமே எல்லா உணவுகளையும் மூன்று ஆண்களுக்கும் பரிமாற மீராவை பார்க்க முடியாமல் மனம் சண்டித்தனம் செய்தாலும் தன்னை அடக்கிக் கொண்டு அமைதியாக அமர்ந்து உணவை உட்கொள்ள முயன்றான். வலது கையில் அடிபட்டு இருப்பதனால் கையில் கட்டுடன் இருப்பதாலும் அவனால் சாதாரணமாக வலது கையை உபயோகிக்க முடியாமல் தடுமாறினான். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அவனுக்கு பிளேட்டிலேயே அனைத்து உணவுகளையும் வைத்து ஸ்பூன் வைத்து கொடுத்து விடுவார்கள். மருத்துவமனையில் அபிஷேக் தான் உணவை தன் தம்பிக்கு ஊட்டினான். இப்பொழுது இன்னொருவரின் வீட்டில், அதுவும் தன் வருங்கால மாமனாரின் வீட்டில் அவன் தடுமாற்றத்தை பார்த்த அபிஷேக் தன் தம்பியின் தட்டை இழுத்து அதில் ஆராதனாவிற்கு கண் காட்ட அவள் அதற்கு முன்பாகவே ஸ்பூனை கையில் வைத்து நின்றிருந்தாள். தன் மனைவியை பார்த்து புன்னகைத்தவன் அவளிடமிருந்து ஸ்பூனை பெற்று தன் தம்பியின் தட்டில் வைத்து உண்ணல் வாகுவாக அவன் மடியிலும் எடுத்து வைத்தான். இவை அனைத்தையும் அவதானித்துக் கொண்டிருந்த நந்தகோபாலுக்கு மூவரையும் பார்க்க பெருமையாகவே இருந்தது. தம்பிக்கு ஒன்றென்றால் முகம் கோணாமல் உதவி புரியும் தமையனும் அதற்கு துணையாக இருக்கும் அவனின் மனைவியும் அபையை மட்டுமல்லாமல் மீராவையும் நன்றாகவே பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை வலுப்பெற்று நின்றது. கையில் ஸ்பூனுடன் நின்ற தன் அண்ணியை பார்த்து சிரித்தவன் தன் அண்ணனிடம் கண்களை சிமிட்டிவிட்டு தட்டில் உள்ள உணவை எடுத்து உட்கொள்ள ஆரம்பித்தான். அந்த கண் சிமிட்டலும் புன்னகையுமே அவர்கள் மூவரிடமும் இருந்த அந்யோன்யத்தை பெற்றோர்கள் இருவருக்குமே நன்றாகவே புலப்படுத்தியது. உணவை முடித்துவிட்ட பிறகு கூட மீராவை அவையால் பார்க்க முடியவில்லை. அனைவரும் உணவை முடித்துக்கொண்டு அடுத்த இன்விடேஷன் தேர்வு செய்வதற்காக கிளம்பினார்கள். நந்தகோபால் அழைத்து சென்ற இடம் சாதாரண இன்விடேஷன் பிரிண்டிங் செய்யும் இடமாக இருக்க, அது வேண்டாம் என்று கூறிய அபிஷேக் கூகுளில் டிஜிட்டல் பிரிண்டிங் கடை இருக்கும் இடத்தை கண்டு கொண்டு கூகுள் மேப்பின் உதவியுடன் அங்கே சென்று அமர்ந்தவர்கள் அவர்கள் ஏற்கனவே வைத்திருந்த ஃபார்மட்டில் ஒன்றை தேர்வு செய்து அதில் என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு பெயர்களையும் எப்படி அடிக்க வேண்டும் என்று பட்டியலிட்டனர். பெயர்கள் பதிவு செய்யும் போது தன் தகப்பனிடம் தங்களுக்கு வேண்டிய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டான் அபிஷேக். அதன்படியே திருமணத்திற்கு வேண்டிய பத்திரிகைகளை மட்டும் எத்தனை வேண்டும் என்று நந்தகோபாலிடம் கேட்டுக்கொண்டு அத்தனை ஆர்டர் கொடுத்துவிட்டு அவர்கள் அருகில் இருந்த டீ கடைக்கு சென்று டீ அருந்திவிட்டு கொஞ்ச நேரத்தை செலவிட்டு வந்தனர். மாலை மங்குவதற்குள்ளாகவே அவர்களுக்கு வேண்டிய அழைப்பிதழ் அவர்கள் கையில் இருக்க, நந்தகோபால், உங்களுக்கு இதுல எத்தனை வேணும் தம்பி என்று கேட்டார். இல்ல மாமா, அப்பா இன்னைக்கு முக்காவாசி பேருக்கிட்ட சொல்லிட்டாராம். மத்தவங்களுக்கு போன்லயே விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. நான் நேத்து நைட்டே ரிசப்ஷனுக்கு வேண்டிய இன்விடேஷன் பிரிண்ட் செய்ய சொல்லி என் ஃப்ரெண்டு மூலமா அங்கேயே சொல்லிட்டேன். ரிசப்ஷனுக்கு வேண்டிய மண்டபத்தையும் புக் பண்ணிட்டேன். அதனால திருமணத்துக்கு வேண்டிய வேலையை மட்டும் நாம இங்க செஞ்சா போதும் மாமா. ரிசப்ஷனுக்கு இங்க இருந்து நீங்க எத்தனை பேரை கூட்டிட்டு வருவீங்க, எத்தனை ரூம் புக் பண்ணணும் மட்டும் என்கிட்ட சொல்லிடுங்க என்று கூறினான். அது அவர்களே இன்னும் அறியாததல்லவா? பத்திரிகைகளை வைக்க செல்லும் போதுதான் எதிர்வினைகளை எதிர்கொண்டாக வேண்டும். அப்படித்தான் அதில் எத்தனை பேர் வருவார்கள், எத்தனை பேர் வரமாட்டார்கள் என்று தெரிய வரும். அதை யோசித்து அவர் சற்று தயங்கி நிறுத்த நர்மதாவோ, அத இப்பவே சொல்லணுமாப்பா, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சொல்றேனே என்று கேட்டுக்கொண்டார். அவர்கள் நிலை அறிந்து, சரியத்த, அதை பொறுமையா பாத்துக்கலாம் என்று கூறியவர்கள் அவர்களை வீட்டில் விட்டுவிட்டு ஹோட்டல் செல்ல தயாராக இருக்க, இரவு உணவையும் அங்கே முடித்து கொண்டு செல்ல நர்மதா வலியுறுத்த அதை தட்டாமல் செய்துவிட்டு ஹோட்டலுக்கு சென்றார்கள். அடுத்த ஏற்பாடுகளை மணி மடிக்கணினியின் உதவியுடன் செய்ய ஆரம்பித்திருந்தனர். நடுநடுவே தன் தகப்பனாருக்கு அழைப்பு விடுத்து அவர்களின் நலத்தை நல நலத்தை கேட்டுக்கொண்டு அடுத்த செயல்வதற்கான திட்டத்தை பகிர்ந்து விட்டு அடுத்த வேலைகளை செய்ய முற்பட்டனர். மீராவுக்கு இன்னுமே நம்ப முடியவில்லை. தனக்கு திருமணமா? அதுவும் இன்னும் ஒரே வாரத்தில்? தான் எதிர்பார்க்காத அவையோடு தான் என்ன செய்து விட்டோம் என்று அவன் தன்னை இவ்வளவு விரும்புகிறான் என்ற எண்ணம்தான் அவள் மனதில் தோன்றிக் கொண்டே இருந்தது. தன்னை அவன் இவ்வளவு விரும்புவான் என்றெல்லாம் அவள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏதோ ஆர்வக்கோளாறில் விரும்புகிறான் என்றுதான் முதலில் அவள் எண்ணினாள். அவன் தனக்காக உயிரையும் விட துணிந்தது அவளை சற்று ஆட்டி வைத்திருந்தது போ. தன் தகப்பனுக்கு இந்த திருமணத்தில் முழு சம்மதம் என்று பெரிய சந்தேகம் தோன்றி அவள் ஆழ்மனதை அலைக்கழித்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் அவன் தன் மனதில் எண்ணியதையெல்லாம் பேச முடியாமல் தத்தளித்தாள். அதற்கு அவள் வாயும் அவள் குரலும் அவளுக்கு சதி செய்து வேறு வழி இல்லாமல் தவித்தாள். அது மட்டுமல்லாமல் ஆராதனாவும் மீராவை யோசிக்க விடாமல் அவளுடன் எப்பொழுதும் கதைத்து கொண்டே இருந்தாள். அவளின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு நடுநடுவே அவளின் பயத்தை போக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். இதோ ஒரே நாளில் பத்திரிகைகளும் தட்டச்சு செய்து எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்திருந்தனர். என்னதான் திருமணம் முடிவாகிவிட்ட போதிலும் அவளால் சாதாரணமாக இருக்க முடியவில்லை. அன்று இரவு தன் தமக்கையிடம் பேசிவிட்டு படுத்தவளுக்கு உறக்கம் என்னவோ தூரம்தான் போனது. கண்களை மூடி எவ்வளவு நேரம் உறங்காமல் படுத்திருந்தாள் என்பது அவள் மட்டுமே அறிந்த ஒன்று. ஏதேதோ எண்ணங்கள் அவள் மனதில் அலைமோத இப்பொழுது புதிதாக திருமணத்திற்கான பதட்டமும் அவளை தொற்றிக் கொண்டது. தன் தமக்கை தன்னுடன் இருப்பாள் என்றாலும் ஜீவிதாவை நினைக்கும் போதே அவள் தொண்டையில் நீர் வற்றி விட்டது. என்னதான் அவர் மன்னிப்பு கேட்டு இருந்த போதிலும் அவர் பேசிய வார்த்தைகள் இல்லை என்று ஆகிவிடாதே. அது அவளின் மனதை இவ்வளவு ரணமாக்கியது என்பது அவள் மட்டுமே அறிந்த ஒன்று. இப்படி ஏதேதோ சிந்தனைகளில் சுழன்று கொண்டிருந்தவளின் எப்பொழுது உறங்கினாள் என்பது அவளுக்கே தெரிந்திருக்கவில்லை.